பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
அம்மையார் நிர்மலா சீதாராமன் ஒன்றிய நிதியமைச்சருடைய சமீபத்திய தமிழ்நாடு விசிட், அதனுடைய மழை நின்றும் தூவானம் விடாத சூழல்லாம் நேற்றைக்கெல்லாம் நடந்திருக்கிறது. ஒன்று, அந்த அம்மையார் வந்து மெட்ரோ செகண்ட் பேஸ் சென்னை மெட்ரோவுக்கு ஒன்றிய அரசு பணம் கொடுக்க தேவையே கிடையாது, அது முழுக்க முழுக்க மாநில அரசுடைய திட்டம் அப்படின்னு நம்ம அதை விரிவாக பேசணும்.
திட்டம்
அதில் என்ன கதை, தமிழ்நாடு மாநில அரசுடைய பட்ஜெட்டிலிருந்து போகக்கூடிய தொகை என்னது, ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தா ஒரு 7400 கோடி. அந்த 7400 கோடியை ஒன்றிய அரசு தர மறுக்கிறது, அதை கொடுக்கணுங்கிறது தான் கோரிக்கை. இது தவிர தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டிலிருந்து அதனுடைய உள்நாட்டு உற்பத்தியை பொறுத்து எவ்வளவு கடன் வாங்கலாம்ங்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு கடன் கொடுக்கலாம் என்கிற ஒப்புதல் ஒன்றிய அரசிடமிருந்து வர வேண்டும். அப்படி வந்தால்தான் உலக நிதி நிறுவனங்களிடமிருந்து, வங்கிகளிடமிருந்து இதற்கான மீண்டும் ஒரு 39,000 கோடின்னு நினைக்கிறேன், அந்த பணத்தை வாங்கி எகைன் அந்த பணத்தை தமிழ்நாடு அரசு தான் திருப்ப கட்டப்போகுது.
ம் ஆமாம்,
அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 90% நிதி தமிழ்நாடு அரசிடமிருந்து போக போகிறது. இந்த திட்டத்தில் அவர்கள் செய்ய வேண்டியது அவர்களுடைய பங்கு தொகையான அந்த 7400 கோடியும் இதற்கான ஒப்புதலும் தான். இதை ஒன்றிய அரசு பெண்டிங்லேயே வைத்துட்டு இருந்தது. தமிழ்நாடு அரசும் அதை திரும்ப திரும்ப சொல்லி பார்த்துச்சு. துறை அமைச்சரும் பேசி கொண்டிருந்தார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து இப்படி செய்ய முடியாது, அதை எப்படி கொடுக்க முடியும் அப்படின்லாம் பேசின பிறகு அதை மட்டும் பேசிட்டு போயிருந்தா இது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டே இருந்திருக்கும்.
ரூல்ஸே இல்லை
ஆனால் அந்த அம்மா கூடுதலாக ஒரு ஸ்பெஷல் டச் ஒன்று கொடுத்துச்சு. அன்னபூர்ணா ஓனரை அவர் பேச, அப்புறம் இந்த அம்மா அவரை வானதி சீனிவாசன் கூட்டிட்டு வந்து ஹோட்டல் ரூமில் வச்சு மன்னிப்பு கேட்க வைக்க, அந்த வீடியோவை புறமண்டைகளுக்கு பின்னாடி ஷாட்டு வச்சு எடுத்து இவர்களுடைய சங்கிகளுடைய ஈகோவை தீர்ப்பதற்காக.
ம் மன்னிப்பு கேட்க வைக்க, மன்னிப்பு கேட்க வைக்க,
ஏன்னா முந்தின 2 தினங்கள் வந்து சங்கிகள் காயம்பட்டிருந்தார்கள்.
ம்
ஒரு ஒன்றிய நிதியமைச்சரை மேடையில் வைத்து ஒரு தொழிலதிபர், கோவையைச் சேர்ந்த தொழிலதிபர் நார் நாராக ஜிஎஸ்டியை கிழித்து விட்டார், இது எங்களுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா, இவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதான்னு சங்கிக பொங்கிட்டு இருந்தாங்க இல்லையா?
உங்களை பார்த்தா சும்மா நடுங்கிட்டு இருக்காங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
அப்போ அவர்களுடைய ஈகோவை தீர்ப்பதற்காக அவரை ரூமுக்கு வர வச்சு மன்னிப்பு கேட்க வைத்தார்கள். அந்த வீடியோ அன்னைக்கு அவர்களுக்கு சுகமாக இருந்தது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் கொந்தளித்து விட்டனர். தமிழ்நாட்டு மக்கள் மனதில் இது ஏற்படுத்திய தாக்கம், நிர்மலா சீதாராமனுடைய அந்த விசிட் ஏற்படுத்திய டேமேஜ் எல்லாம் டெல்லிக்கு மோடிக்கு கொண்டு போய் சொல்லியிருப்பாங்க. அண்ணாமலைக்கு ஆகாதவர்கள் இருப்பது போல நிர்மலா சீதாராமனுக்கு ஆகாதவர்கள் இருப்பது, எல்லாரும் BJP க்குள்ளேயே இருப்பாங்கல்ல.
ஆமாம்.
அவர்கள் போய் ப்ராப்பரான சேனல்ல ஐயா modi ஐயா அங்கே என்ன நடந்திருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பொங்கியிருப்பாங்க. இந்த சமயத்தில் இப்போ தும்முனா கரெக்டாக இருக்கும்னு சிஎம் அந்த கோரிக்கையோடு பிரதமரை நேரடியாக சந்தித்து மெட்ரோ பேஸ் 2க்கு நிதி ஒதுக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைத்து விட்டு வருகிறார். அது செய்திகளில் பரபரப்பாக
அங்கே டெல்லியிலே சொல்லிட்டாரு.
அடுத்த 3-4 நாட்களில் அண்ணாமலை திடீரென, இத்தனைக்கும் லண்டன்ல படிச்சுட்டு இருக்கிறாப்புல மாப்பிள்ள, படிப்புக்கு இடையில கேண்டீன்ல டீ சாப்பிட விட்ட கேப்ல வந்து ஒரு அறிக்கை விடுறாப்புல, இது வந்து மெட்ரோ பேஸ் 2க்கு ஒன்றிய அரசு பாஜக ஒரு கடிதம்.
ஆமாம், மோடியை மிரட்டி ஒரு கடிதம்.
அந்த கடிதத்துக்கு மிரண்டு தான் இப்போ modi இதை பண்ணிட்ட மாதிரி ஒரு சீன்.
சரி.
அங்கே அவங்க ரெடி பண்ணிட்டாங்கிற தகவல் வந்தோடனே விழுந்தாலும் மீசையில் மண்ணோட்டக்கூடாது, இங்கு நிர்மலா சீதாராமன் இவர்கள்லாம் ஏற்படுத்திய டேமேஜ் இதையெல்லாம் வந்து எப்படி ஆனது ஆயிடுச்சு, அட்லீஸ்ட் இதிலிருந்து குறைந்தபட்ச கிரெடிட்டையாவது எடுக்கலாம் அப்படிங்கிற இடத்துல அண்ணாமலை அதை ட்ரை பண்ணுகிறார்.
ம் ம் ம்
எண்ட் ஆஃப் the டே நேற்றைக்கு அந்த ஒப்புதலையும் வழங்கி தமிழ்நாடு அரசுக்கு மெட்ரோ திட்டத்துக்கு ஒன்றிய அரசுடைய பங்கு தொகையான அந்த 7400 சொச்சம் கோடியை விடுவித்திருக்கிறது. இது ஒரு பக்கம். இந்த டேமேஜ் வந்து நிர்மலா சீதாராமனுக்கு மட்டுமல்லவே, மறுபக்கம் இதையெல்லாம் ஏற்பாடு செய்த அந்த அன்னபூர்ணா ஓனரை கூட்டி வந்து மன்னிப்பு கேட்க வைத்ததில் முக்கிய சூத்திரதாரியான வானதி சீனிவாசன் அவர்கள் தன்னுடைய கோபத்தை எப்படி காட்டுவது, அவங்க தன்னுடைய ஈகோ எப்படி தணிச்சுக்கிறதுங்கிறதுக்காக கோயம்புத்தூர்ல ஒரு உள்ளரங்கு கூட்டம், ஏதோ விஸ்வகர்மா மண்டபமோ குலாளர் மண்டபமோ அப்படி ஏதோ ஒரு மண்டபத்தில் அந்த பொன் வேலை செய்யக்கூடிய விஸ்வகர்மா என்று இவர்கள் சொல்லக்கூடிய ஆசாரி சமூகத்தைச் சேர்ந்தவர்கள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு, சவுண்டு ஹை டெசிபிளில் இருக்குது.
ம் மன்னிப்பு வானதி ம் ம்
இந்த தோனி சிக்ஸ் அடிக்கும் போதெல்லாம் சவுண்டு போடுவாங்க மேட்சில், அது மாதிரி போட்டு வச்சா மிஷினே குழம்பிரும் போல இருக்கு.
ஆமாம், ஏற்கனவே கீச்சு குரல், இதில் வீச்சு.
வீடியோ ஓப்பன் பண்ணாமல் கேட்டிங்கன்னா பரிதாபங்கள் கோபி பேசுகிறாப்லையா அல்லது வானதி சீனிவாசன் பேசுகிறாங்களான்னே
ம் அம்மா பரிதாபங்களா மாமியார் பரிதாபங்கள் மாதிரி வந்து வானதி பரிதாபங்கள்.
அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கம்யூனிட்டி ஆட்களை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு குலத்தொழிலை செய்ய அனுமதிக்க மாட்டோம்னு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுதே, உங்கள் தொழிலெலாம் என்ன ஆகும்? குலத்தொழிலை செய்யாம விட்டா உங்கள் கோயம்புத்தூரில் நகை வேலை செய்யக்கூடிய இந்த தொழிலே அழிஞ்சிராதா? அது கேட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த அம்மா ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறாங்க, நம்ம செய்யற தொழிலை அழிக்கிறதா யார் இப்போ சொன்னா?
ம்
அவங்களுக்கு எதுவுமே புரியல. ரொம்ப நேரமாக பேஸ்ட் அடிச்ச மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் BJP சைடுல இருந்து கைதட்டி உசுப்பேத்தினதுக்கு பிறகுதான் அவங்களே ஒரு நார்மல் நிலைமைக்கு வராங்களே அவங்களே. அவங்க சொல்றாங்க, விஸ்வகர்மா யோசனாவை திமுக எதிர்த்தது, தமிழ்நாட்டில் வரவிடாமல் செய்து கொண்டிருக்கிறது.
ம்
அது பொய்.
ம் ம்
விஸ்வகர்மா யோசனா அப்படிங்கிற திட்டம் வந்தபோது நாமே பேசியிருக்கிறோம், கொள்கை அடிப்படையில் இது மாதிரி குலக்கல்வியை வேறு விதமாக குலத்தொழில் செய்வதற்கு ஊக்கப்படுத்துகிறோம்னு விஸ்வகர்மானே பேர் வைத்து நீர்கள் செய்கிறார்கள். இதனுடைய ஆபத்து என்னன்னு நம்ம விரிவாக பேசணும். ஆனால் அது ஒரு ஒன்றிய அரசுடைய திட்டம்.
ம்
அது எந்த ஒரு அலுவலகத்தின் மூலமாகவும் செய்யப்படக்கூடிய அல்லது மாநில அரசோடு சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு திட்டம் ஒன்றும் கிடையாது. அவர்கள் ஆன்லைனில் விண்ணப்பித்து அதற்கான தொகையை வாங்கிக்கிற மாதிரியான ஒரு திட்டம். எல் முருகன் மத்திய இணையமைச்சரே வந்து 9,000 பேரோ ஏதோ பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
அப்பவே அந்த ஒரு மாதத்திலேயே தமிழ்நாட்டில் இத்தனாயிரம் பேர் பதிவு செய்திருக்கிறார்கள், மிகப்பெரிய சக்சஸ் ஒரு 7 மாவட்டங்கள்ல இதை ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்லாம் அவரே பேசியிருக்கார் கடந்த காலத்துல.
ம்
அப்போ ஆந்திராவில் இருக்கிறது, கர்நாடகாவில் இருக்கிறது, தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திட்டத்தை கொண்டு வர விடாமல் திமுக செய்து கொண்டிருக்கிறது, ஆனால் உங்களுக்கெல்லாம் கோபம் வரலையா அப்படின்னு அதை ஜாதி ரீதியா, அது அடிப்படையில் ஒரு பொய், அந்த பொய்யை ஒரு சாதி குழுவிடம், ஒரு சாதியை சேர்ந்த மக்களை கூட்டி உட்கார வைத்து ஒரு உள்ளரங்கு கூட்டத்தில் இதே டோன்ல மேடையில பேச வேண்டியதானே ஓட்டு கேட்கும் போதெல்லாம்.
ம். பொய்யா? அது பொய். ம்.
அரசியல்வாதிகள் எல்லாரும் இருக்காங்க,
எல்லாம் அவன் ஜாதி தொழில் தான் பண்ணணும் அப்படின்னு இந்த அம்மா வந்து பேச வேணும்.
பொது மேடையில போய் பேசி ஓட்டு கேட்க வேண்டியது தானே.
ம். ம்.
இப்போ உள்ளரங்கு கூட்டம் இது தெரியாம எடுக்கப்பட்ட, ஏன்னா இந்த பின்னாடி இருந்து வீடியோ எடுக்கிறத இவங்க அன்னபூர்ணாக்கு பண்ணாங்க.
கவுண்டர்லாம் யாரும் அரசியலுக்குலாம் வர வேணாம். ம்.
அந்த கம்யூனிட்டிலேயே ஒரு ஆள் வந்து இவங்களுக்கே பண்ணி நேற்றைக்கு அதை எடுத்து வெளியே விட்டாப்ல.
வெளியில் விட்டாங்க.
எல்லாரும் பணத்தை வாங்கி தொழில் பண்ணி முன்னேறி போயிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க தமிழ்நாட்டுல பிறந்த ஒரே காரணத்தால இன்னைக்கு அந்த தமிழ்நாட்டுல அந்த திட்டத்தை இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு அமல்படுத்தாம இருக்கு. என்ன சொல்றாங்க? குலத்தொழில். என்ன சொல்றாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க குலத்தொழிலை நாங்க பண்ண விட மாட்டோம், இந்த திட்டத்தை அமல்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. குலத்தொழிலை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னா அப்ப விஸ்வகர்மா சமுதாயத்தோட மக்களை நீங்க முடிவு.
குலத்தொழில் செய்வதை குளோரிஃபை செய்வதாக சொல்லி சமூகத்துல மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு தொழில் இருக்குன்னா ஒரு தொழிலுக்கு சமூகத்தில் என்ன மரியாதை இருக்குதுங்கிறது முக்கியம். அதுக்கு மரியாதை இருக்கிற தொழிலாக, ஒரு மருத்துவர் தொழிலாகவோ ஆசிரியர் தொழிலாகவோ இருந்தால் இது இழிவாக இருக்கிறது அப்படின்னு யாரும் கேட்க போறதில்லை. அது விருப்பப்பட்டு நீங்களாக செய்து கொள்வது என்பது வேறு. ஆனால் விஸ்வகர்மா யோசனாவில் இவர்கள் போட்டிருக்கக்கூடிய பட்டியல் அப்படியானதா இருக்கிறதா?
ம்.
இவர்கள் வந்து விஸ்வகர்மா பொன்னகை செய்யக்கூடிய ஆசாரிகள்கிட்ட போய் பேசுறாங்க.
ம்.
இதே மாதிரி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா சமூகத்திடமிருந்தும் போய் இதை போய் பேச முடியுமா?
ஒரு நாவிதர் சமூக கூட்டங்களை போட்டு அங்கே போய் உட்காந்துட்டு நீங்கள் குலத்தொழில் தான் உங்கள் பிள்ளைய செய்யணும்னு சொல்லி பேசுறதுக்கு தைரியம் இருக்கா? யோக்கியதை இருக்கா? வக்கு இருக்கா?
தச்சு வேலை செய்பவர், படகு தயாரிப்பவர், பூட்டு தயாரிப்பவர், சுத்தியல் போன்ற கருவிகள் தயாரிப்பவர், இரும்பு கொள்ளர், பொற்கொள்ளர், மண்பாண்ட வேலை செய்பவர், சிற்ப வேலை செய்யும் சிற்பி, இதெல்லாம் இருக்கு.
ம்.
அது மட்டுமாக இருக்கு, செருப்பு காலணி தைப்பவர், கொத்தனார், கூடைப்பாய் துடைப்பம், கால் மிதியடி தயாரிப்பவர், முடி திருத்துவோர், சலவை தொழிலாளி, மீன்பிடி வலை தயாரிப்பவர், இப்படி பல வேலைகளை குலத்தொழில் மூலம் செய்யணும்,
ம். இந்த வேலைகளை செஞ்சிட்டு இருக்கவங்கெல்லாம் எதுக்காக செய்கிறாங்கன்னா, தான் புள்ள அந்த வேலையை செய்யக்கூடாதுன்னா தினமும் காலையில் இப்போ பழைய சொத்தை எடுத்துகிட்டு கொத்தனார் வேலைக்கு போகிறனோ சித்தார் வேலைக்கு போகக்கூடிய ஒரு பெண்ணோ நினைக்கிறது என்னென்னா, நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம புள்ள இந்த வேலைக்கு போகக்கூடாது, படித்து வேலைக்கு போகணும்னு தான் நினச்சிட்டு தான் போயிட்டு இருப்பாங்க.
செய்யக்கூடாதுன்னு.
அப்படிப்பட்ட தொழில்களை தான் திரும்ப திரும்ப செய்யலாம், நாங்கள் வந்து ஊக்கப்படுத்துகிறோம்னு சொல்லி இவங்க வந்து லிஸ்ட்டு போடுறாங்க.
விதிக்கப்பட்ட வேலைகளை செய்வதற்கு அந்தந்த சாதிகளில் அப்படியே ஆள் இருந்தால் இந்த சமூகத்தில் மதிப்பு மிகுந்த பணிகள், அதிகாரம் மிக்க பணிகளுக்கான போட்டி குறையும்.
ம். குறையும்.
இவங்களுடைய சனாதன சிஸ்டமே என்னன்னா, அவன் அவன் மெஜாரிட்டி இருக்கக்கூடியவன் குலத்தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தா நம்ம மைனாரிட்டியாக இருந்தாலும் கூட அந்த உயர்ந்த பதவிகளை, வேலைகளை அதை நம்ம போட்டி இல்லாமல் எடுத்துக்கலாம் இந்த கான்செப்ட்ல தான் இவங்க மீண்டும் மீண்டும் கொண்டு வராங்க.
ம்.
இதை விஸ்வகர்மா யோஜனாங்கிற பேர்ல அவர்கள் கொண்டு வரும்போது தான் நாம எதிர்க்கிறோம். ஆனால் அது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டது, எல்லா மாநிலத்திலும் இருக்கு, தமிழ்நாட்டில் இல்லைங்கிறது உண்மை.
ம். எல்லா பேரும் ஏன்னா நம்ம அறிவாக இருந்தால் அதுக்கு நம்ம நம்ம பெருமை தானே படணும்.
இன்னொன்று, ப்ளூ காலர் ஜாபுகளுக்கான ஆட்கள் இவர்களுக்கு தேவை. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சூத்திரர்களை இது மாதிரியான மிக வருமானம் குறைவான ப்ளூ காலர் ஜாபுகளுக்கு பயிற்றுவிக்கணும், அதோடையே அவர்களை நிறுத்தணுங்கிறது பாஜகவோட எண்ணம்.
புதிய கல்விக் கொள்கையோட நோக்கமே அதானே. அதாவது யாரும் படித்து மேலே வரக்கூடாது, அதை தடுப்பதற்கு 14 வயதுக்கு மேலே வந்து அவங்க கல்விக்கு வரவே கூடாதுங்கிறதான் அந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய நோக்கமே இருக்குதுங்கிறதான் உளவியலாளர்களுடைய குற்றச்சாட்டு.
இந்தியாவில் அப்படியான ப்ளூ காலர் ஜாபுகளுக்குமான பெரிய வாய்ப்பு இருக்கிறது, மார்க்கெட் இருக்கிறது. அதற்கு உண்மையிலேயே படிப்பறிவு இல்லாத, இன்னமும் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய, பொருளாதார ரீதியில் கல்வி ரீதியில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல எத்தனையோ லட்சம் கோடி இளைஞர்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க.
ஆமாம்
அவர்களை அதுக்கு பயன்படுத்தட்டும். தமிழ்நாடு மாதிரியான ஒரு முன்னேறிய மாநிலத்துல இங்க இருக்கவர்களுக்கு ஒயிட் காலர் ஜாபுகளே தேவைப்படுதே.
ஆமாம்.
இங்க கொண்டு வந்து நீங்க விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு நீங்க ஒன்றை புகுத்துறீங்க அப்படிங்கும்போது அதை ஒரு கொள்கை அளவுல எதிர்க்கிறாங்க.
ம்
ஆனால் இந்த அம்மா இந்த டாபிக்கை எல்லாம் விட்டுட்டு பொன் வேலை செய்யும் ஆசாரிகளுக்கு இடம் போய் அந்த ஜாதியிடம் போய் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை ஒழித்து கட்டுவதற்கு திமுக முயல்கிறது, உங்களுக்கு கோபம் வர வேணாமா அப்படின்னு கேட்குறாங்கன்னா சிண்டு முடிஞ்ச முடியாது.
ம் அப்படின்னு சிண்டு முடியுது.
நீங்க எதை வச்சு உங்க ஜாதியை பெருமையா சொல்றீங்களோ அது பெருமையே இல்லைன்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்கான், உங்களுக்கு ஏன் கோபமே வரல?
ம்
இது அந்த அம்மா கேட்குது. உங்களுக்காகவே கோடிகளை வந்து கொண்டு வந்து கொட்டுவதற்கு modi வந்து குத்த வச்சு ரெடியா இருக்காரு.
ம்
இது மாதிரியான வேலைகளால அவரால் கொண்டு வந்து கொட்ட முடியல கோயம்புத்தூர்ல.
ம்
அவர் பல கோடிகளை கையில வச்சிருக்காரு, அதை கொண்டு வர்றதுக்கு தான் நாங்கள்லாம் பாடுபடுறோம்.
ம்.
ஆனால் உங்களுக்கு கோபம் வர மாட்டேங்குது. யார் மேல கோவம் வரணுமாமா? திமுக மேல கோபம் வரணுமாமா? எதுக்கு வரணுமாமா? விஸ்வகர்மா யோசனாவை இங்க நடைமுறைப்படுத்தலையாமா?
இல்லை, இவங்களுக்கு அரசியல் அறிவும் இல்லை, சமூக அறிவும் இல்லை, எந்த விதமான அடிப்படை அறிவுமே இல்லாதனால தான் வானதி மாதிரியான ஆட்கள் இருக்கிறதுலே மைனாரிட்டி கம்யூனிட்டிகளில் ஒன்று வந்து அந்த கம்யூனிட்டி. அவங்கள போயிட்டு நீ கோவப்படு, உன்னுடைய எதிர்ப்பை காட்டு அப்படின்னா
இதுதான் வழியில போற ஆசாரியை கூப்பிட்டு உட்கார வைத்து ஆப்புவைன்னு சொல்ற கதை.
ஆப்பு வைன்னு சொன்ன கதை. ம்.
தமிழ்நாடு அரசே கூட அம்பேத்கர் பெயர்ல கடன் வழங்குது. அது கூட ஒரு பஞ்சாயத்து ஆக்கினாங்களா? அதான் அது எப்படின்னா, தலித்துகளுக்குள் அம்பேத்கர் பெயரில் கடன் வழங்கினால் அவர்கள் எந்த தொழிலையும் ஒரு 10-15 தொழிலை எடுத்துட்டு எந்த தொழிலுக்கான இதுவும் நீங்க தாட்கோலை நீங்க லோன் வாங்கிக்கலாம்.
தாட்கோலை வாங்கிக்கலாம்,
அப்படி இல்லாமல் இவர்களுடைய நாம்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, ஒரு வீட்டில் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருந்தால் விஸ்வகர்மா யோசனாவுக்குள்ள இது பண்ண முடியாது.
வர முடியாது. ஆமாம்,
பல்வேறு, அதாவது அவங்க அந்த ஜாதியில அதுக்குள்ளேயே இருந்துடணும் அப்படிங்கிறதுல தெளிவாக ஒரு செயல் திட்டம் வச்சு பண்றாங்க. இதைத்தான் எதிர்த்திருக்கோம்.
இதை 100 வருஷமாக எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்க இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்கள வந்து இப்படி பண்ணுறாங்கன்னு குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா என்ன அது?
இதுக்குத்தான் நீங்க கட்சியே ஆரம்பிச்சிருக்காங்க.
1927 முந்தா நாள் தான் ட்விட்டரில் போட்டேன்.
ம்
27 பெரியார் வந்து இந்த பார்ப்பனிய சடங்கு ஒழிப்பு பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு போர்டு போடுறாரு.
ம் ம்
இந்த சடங்கை, பார்ப்பனிய சடங்குகளை என்ன மாதிரிலாம் அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லி 27லயே 100 வருஷத்துக்கு ஆச்சு கிட்டத்தட்ட.
ம்
அது ஒரு தொழிலாக அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. வீடு வீடுக்கு போயிட்டு இப்போ மந்திரம் சொல்லி அவங்களை கேவலப்படுத்துறது. முதல்ல அதை ஒழிக்கிறேன்டான்னு ஆரம்பிச்சது 100 வருஷத்துக்கு முன்னாடி.
சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் டிஎன்பிஎஸ்சி தொடர்பாக ஒரு வழக்கு. அந்த வழக்கில் அரசு சார்பாக மூத்த வழக்கறிஞர் திமுகவுடைய மாநிலங்களவை உறுப்பினர் திரு பி வில்சன் வந்து ஆஜராகிறார். நீதிபதி ஆர் சுப்பிரமணியம் அந்த வழக்கை விசாரிக்கிறார். அது வந்து இருநபர் அமர்வு. அந்த அமர்வில் அமர்ந்திருந்த இன்னொரு நீதிபதி விக்டோரியா கௌரி அவர்கள்தான் இந்த வழக்கில் முன்னாடி ஒரு தீர்ப்பை கொடுத்தவர், இடைக்கால உத்தரவை பிறப்பித்தவர் அப்படிங்கிறது சுச்சுவேஷன். இப்போ அரசுடைய வழக்கறிஞரான வில்சன் இது மரபல்லவே,
ஒரு பெஞ்சு விசாரிச்சதில்
ஆல்ரெடி உத்தரவு கொடுத்த நீதிபதியே அதற்கு பிறகு வரக்கூடிய பெஞ்சிலையும் பங்கேற்று அமர்ந்திருப்பதுங்கிறது மரபு அல்ல அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். அவர் என்ன சொல்ல வராருங்கிறது முந்தைய உத்தரவை கொடுத்த நீதிபதிக்கு தெரியும், அவர் எதுவும் பேசல.
ம்
இன்னொரு நீதிபதியாக இருக்கக்கூடிய ஆர் சுப்பிரமணியம், நீங்கள் என்ன வந்து உத்தரவு போடுறீங்களா நீதிமன்றத்துக்கு, ஒரு நீதிபதியை விலகுங்கள் அப்படின்னு சொல்லுவதற்கு ஒரு மூத்த வழக்கறிஞர் அப்படி சொல்லலாமா?
ம் ம் ம்
இது போன்ற வாதங்களை எல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நீதிபதி வழக்கிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும்னு ஒரு சீனியர் வழக்கறிஞர் கூறுவதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு கோபமா தெரிவிக்கிறார். அதற்கு வழக்கறிஞர் வில்சன் வந்து நான் அந்த நீதிபதி விலகி கொள்ள வேண்டும் என்று கூறவில்லை அப்படின்னு சொல்ல முயற்சிப்பதை அதை பத்தியே கேட்காம, நீங்க இது மாதிரியான வித்தைகளை எல்லாம் நாடாளுமன்றத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், எங்கள் முன்னால் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நேரம் பேசுறாருங்க. இது ஒரு வீடியோ. நீதிமன்ற ப்ரொசீடிங்ஸ் நடப்பதெல்லாம் வந்து வீடியோ கான்ஃபரன்சிங்கில் வெளியே வந்துடுது, யார் வேணாலும் பார்க்கலாம்ங்கிற நிலைமையில் இருக்குது. கொரோனா காலத்துக்கு பிறகு அது உயர்நீதிமன்றங்கள் வரைக்குமே நடைமுறை ஆயிடுச்சு.
நடைமுறையாகி போயிடுச்சு.
இப்போ இந்த வீடியோவை சங்கிகள் நேற்று காலையிலிருந்து எடுத்து திமுக எம்பியை கண்டித்த நீதிபதி, வறுத்தெடுத்த நீதிபதி, இது மாதிரியான தலைப்புகள் வைத்து பரப்ப தொடங்குகிறார்.
வறுத்தெடுத்த நீதிபதி.
அது தெளிவாக தெரியுது இது BJPயுடைய ஐடிவிங்குடைய நடவடிக்கைன்னு. இதை செய்கிறார்கள். கூறுள்ள ஆறு அறிவு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அதை பார்த்தாலுமே அந்த வீடியோவுடைய முடிவிலேயே தெரியும், நான் அவரை விலகிக் கொள்ள சொல்லவில்லை, ஆல்ரெடி அவர் அந்த உத்தரவை பிறப்பித்தவர் என்பது அந்த வழக்கிலேயே இருக்கிறது.
ஒரே வழக்கற ஒரே நீதிபதி 7 தடவை விசாரிச்சா அது என்னங்கடா அதுங்கிற மாதிரி தானே அவர் கேட்டிருக்காரு. ஒரு சாதாரண நம்மளை போன்ற
அதை நீங்க பாருங்க, முன்னாடியே வந்து இடைக்கால உத்தரவு இருக்கு, டைரக்ஷன்ஸ் இருக்கு, பாருங்கன்னு சொன்ன பிறகு தன்னுடைய தவறை அந்த வீடியோவுடைய முடிவுல தான் 3-4 நிமிடங்களுக்கு பிறகுதான் நீதிபதி உணர்றார். உணர்ந்தவுடன் தெரியாமல் அதை நான் சொல்லிட்டேன், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னே புரியாம நான் கோவப்பட்டுட்டேன், மூத்த வழக்கறிஞரை உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்து இப்படியெல்லாம் பேசி இருக்கக்கூடாதுங்கிற எந்த ஒரு ரெக்ரெட்ஸுமே அவருக்கு இல்லை. அவர் உடனடியாக என்ன செய்யறாருன்னா, இதை அப்புறம் பார்க்கலான்னு அந்த விஷயத்தை அப்படியே கடந்து போகிறார். அதற்கான மன்னிப்போ அல்லது தான் புரிந்து கொண்டோங்கிறத அட்மிட் பண்றதோ எதுவுமே இல்லை. இது ஒன்று. இந்த வீடியோவை பார்க்கும்போதே இது தெளிவாக தெரிகிறது. இந்த வீடியோவை பாஜக IT wing நேற்றைக்கு முழுக்க பரப்புகிறது என்றால், இன்றைக்கு வழக்கறிஞர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் இது என்ன மாதிரியான செய்தியை கொண்டு போய் சேர்க்கும்?
ம்
வழக்கறிஞர்களுக்கு சுயமரியாதை கிடையாதா?
ம்
அப்போ ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் இன்றைக்கு புதுச்சேரி தமிழ்நாடு பார் கவுன்சில் சார்பாக புகார் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு நீதிபதி இப்படி நடந்து கொள்ளலாமா? ஏன்னா சந்திரசூட் உட்பட ஒரு அமர்வுலேயே தெளிவாக ஒரு முறை சொல்லியிருந்தாங்க. இப்போ லைவ் கான்ஃபரன்ஸ் மூலமாக எல்லாமே வெளியே போகுது. இந்த கருத்து சொல்லுவது கேஸுக்கு சம்பந்தம் இல்லாத, தான் வாட்ஸ்அப்பில் வந்ததையெல்லாம் கமெண்ட்ஸ்னு பாஸ் பண்ணி விட்டு தீர்ப்பில் இருக்காது, சும்மா போகிற போக்கில் சொல்றது, அது மீடியாவில் வர்றது, இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும், பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்துது, நீங்கெல்லாம் கவனமா இருங்கன்னு உச்சநீதிமன்றம் கருத்து சொல்லியிருக்கு.
அதான்.
அதையும் கேட்ட மாதிரி இல்லை. இதெல்லாம் விட யாயான்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு பேச்சினிடையே, கலோக்கியலா வந்து யா ஆமாங்கிறதுக்கு வந்து யா சொல்லிட்டாருன்னா அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்ன நீதிபதிகள், இவர் வந்து you guys அப்படிங்கிறார் நீதிபதியை பார்த்து.
ம் ம்
அப்புறம் அவருடைய தொழிலான அல்லது அவருடைய இன்னொரு பணியான நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதை இந்த கேஸுக்குள்ள கொண்டு வந்து நீங்க இந்த ஜிம்மிங்ஸ் எல்லாம் நாடாளுமன்றத்தில் வச்சுக்கோங்கன்னு சொல்ல வேண்டிய தேவை இந்த கேஸ்ல எங்கிருந்து வந்துச்சு?
அதாவது வழக்கறிஞரை பார்த்து இல்லை, உங்களுக்கு சட்டம் தயாரித்து அனுப்பக்கூடிய சமையலறை தான் நாடாளுமன்றம்.
அது
தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதி அவர். மாநிலங்களவை கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ்னா என்ன? தமிழ்நாடு ஒரு அங்கம், இந்தியாவில் ஒரு அங்கம்னா இந்த தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதி வில்சனு. அவரை போய் இந்த ஜிமிக்ஸ் எல்லாம் அங்கே வச்சுக்குங்க அப்படின்னா வந்து என்ன அது பேச்சு அது?
ஸோ வழக்கறிஞர்கள் சங்கம் தலைமை நீதிபதியிடம் நீதிபதி சுப்பிரமணியன் எப்போதும் வழக்கறிஞர்களை வரம்பு மீறி கீழ்த்தரமாக பேசுகிறார் என்று புகார் அளித்திருக்கிறார்கள். இதே நீதிபதி வந்து அரசு அதிகாரிகளையும் கண்ணிய குறைவான வார்த்தைகளில் பேசுவது, வழக்கறிஞர்களை ஒருமையில் பேசுவதுன்னு எல்லாம் பல்வேறு புகார்கள் இருப்பதாக சொல்கிறார்கள்.
ம்
இதையெல்லாம் கண்டித்து தான் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் புகார் அளித்திருக்கிறார்கள். இது என்ன ஆகுதுங்கிறத பார்ப்போம். ரெண்டாவது, இது மாதிரியான வீடியோக்களை எடுத்து பதிவிடக்கூடாது, தனிப்பட்ட நபர்கள் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிடக்கூடாதுங்கிறது ஒரு இது. இப்போ நம்ம பேசும்போது கூட அந்த வீடியோவை இதுக்குள்ளே வைக்க முடியாது.
ம்
ஆனால் பாஜகவுடைய IT wing மூலமாக இது சமூக வலைதளங்கள் முழுக்க பரப்பப்பட்டிருக்கிறதுனா அதையும் அவர்கள் கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்காங்க. இதற்கு காரணமானவர்கள் யார், அவர்களை தண்டிக்க வேண்டும்னு கேட்டிருக்காங்க.
ம்
இதே நீதிபதி தான் கடந்த மாதம் வந்து ஒரு ஃபேமஸ் ஆச்சு, நீதியரசர் சந்துருவுடைய அறிக்கை தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கப்பட்ட பிறகு, அந்த அறிக்கை தொடர்பான செய்திகளை கேள்விப்பட்ட பிறகுதான் நான் வந்து திருநீரை விபூதியை பூசிக்கொள்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார்.
ம் அவரு ஸ்கூல் பசங்களுக்கு சொல்லியிருந்தாரு, நம்மளும் பேசணும்.
இல்லை, அவரும் கூட ஸ்கூல் பசங்களை விபூதி வைக்க வேண்டாம்லாம் சொல்லலை. இவராக ஏதோ புரிஞ்சுக்கிட்டு சம்பந்தமே இல்லாத ஒரு வழக்குல வேறொரு வழக்குல மருத்துவக் கல்லூரிகளில் டீன் நியமிப்பது தொடர்பான ஒரு வழக்கு வருது.
ம்
இந்த அரசாங்கத்துக்கு மருத்துவக் கல்லூரிக்கு டீன் நியமிப்பதற்கு நேரம் இல்லை, ஆனால் வந்து சந்துருவுடைய அறிக்கையை மட்டும் உடனடியாக நடைமுறைப்படுத்த பார்க்கிறதா அப்படின்னா அதுவும் இன்னும் நடைமுறைப்படுத்தலை.
ம். இன்னும் அறிக்கையே வெளியே வரலையே.
ஆனால் இவர் வந்து இவருக்கு அது ஏதோ கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
ம்.
சாதியை ஒழிப்பது, சாதிய நடைமுறைகளை பள்ளிக்கூட அளவில் கட்டுப்படுத்துவதற்கான வழிகளை பார்ப்பதெல்லாம் வந்து அவருக்கு ஏதோ கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அறிக்கையை பற்றி கேள்விப்பட்ட பிறகுதான் நான் விபூதியை வைக்க ஆரம்பிச்சேன்லாம் இவர் தான் சொன்னார். அதுக்கு மறுப்பு கூட இப்போ ஒரு வீடியோ சுத்திட்டு இருந்துச்சு, வேற ஏதோ ஒரு மேடையில்.
ஒரு மேடையில் வந்து இவர் நம்முடைய ஆசிரியர் வீரமணி அவர்கள் பேசும்போது சொல்லுவார், வந்து நெத்தியில் விபூதி எதுக்குறா பூசுறோம்னா, அது எதுக்காக பூசுகிறோம்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத தண்ணியெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும், அப்போ நெத்தி வந்து தலைவலிக்காது, இது மாதிரி பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்டது அப்படின்னா.
ஃபேஸ் ப்ரெஸ் ஆயிருமா,
சரி ரைட் ஓகேடா, அதுக்காக நீ பட்டை அடிச்சுக்கிற, ஓகே. அண்டா கேட்குறா போட்டு வைக்கிறீங்க, சாப்பாடு தயாருன்னு சொல்லி அண்டா மேலே எதுக்குறா பட்டை அடிச்சு வைக்கிறீங்க, காசி பானை மேலே எதுக்குறா பட்டை அடிச்சு வைக்கிறீங்க கேட்டால் பதில் இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவார். அதான் ஞாபகத்துக்கு வருது.
நீர் கோத்துருச்சுன்னா தண்ணியை உரியும், அது மாதிரி தம் போடுறாங்க இல்லையா பிரியாணிக்கு, அது மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும்.
ம். அதான் அது மாதிரி
சரி, ஆனால் அவருக்கு ஏதோ வந்து தொடர்ச்சியாக அவர் பேர் தான் செய்திகளில் அடிபட்டே இருக்குன்னு வைங்களேன்.
இல்லை. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ இது போன்ற நீதிபதிகள் இப்படியான விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது தான் உச்சநீதிமன்றத்தில் வந்து நவராத்திரி ஒருத்தனை வந்து விரதம் இருக்கணும், எல்லா பேரும், எவனுக்கும் வந்து நான்வெஜ் கிடையாது, உச்சநீதிமன்றத்தினுடைய கேண்டீனில் வந்து வெஜ்ஜு தான் விற்கணும், அதுவும் வந்து பூண்டு வெங்காயம்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டர் வருது.
ம் ம்
அங்கேயே இல்லை நிலைமை கிளுக்கிளுன்னு இருக்குது.
நம்ம தான் நீதிபதிகளை பற்றி ஒன்றும் பேச முடியாது. ஆனால் இது மாதிரியான செய்வதில் அதில் காண்டாயிட்டார்ல அவரு, நீதி இவரை விட சீனியர் இல்லையா அவர் நீதிபதி, அவர் ஒரு வேற ஒரு மேடையில் ஏறி இப்படியாப்பட்ட ஆட்கள்லாம் ஞான சூனியங்கள் அப்படிங்கிற மாதிரி.
ம். ஆமாம். ம். ம்.
நமக்கு சகிப்புத்தன்மை இல்லை, சகிப்புத்தன்மை இருந்தால் ஜாதி வேறுபாடு மாறிவிடும் என்று சொல்லியிருக்கார். இதை ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ் சொல்றாருன்னா அவர் ஒரு ஞான சூன்யம். அவருக்கு ஜாதி பத்தி தெரியாது, மதத்தை பத்தி தெரியாது, அவருடைய வேலை என்னன்னு தெரியாது. அவர் பொட்டு வச்சுக்கிறாரு வச்சுக்கால நல்ல நீதி கொடுக்கலாம்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.